நேர்களுக்கு என் அன்பான வணக்கம் நான் உங்கள் அச்சய லக்ன பத்திரதி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவலானது ஏஎல்பி கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மற்றும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு என்னென்னு தான் நான் இப்போது சொல்ல போகிறேன் முதல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறத்தை பற்றி பார்த்துருவோம் பொதுவாகவே வந்து நீங்கள் ஒரு கலர் இப்போ ஒரு சிலர் இருப்பாங்க எனக்கு வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போவோம் லக்கு நான் வந்து இன்டர்வியூல செலக்ட் ஆயிடுவேன் ஸோ இந்த மாதிரி சொல்றதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க ஸோ அவங்கவுங்களுடைய ராசிக்குன்னு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படிங்கிறது இருக்கு அந்த நிறத்தினுடைய ஆடை அப்படிங்கிறது நீங்கள் உபயோகப்படுத்திட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தேடி வரும் நீங்க தேடி போக தேவையில்லை இப்போ உங்களுடைய ராசிக்காரர்கள் பார்க்கலாம் இந்த கடக ராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து ரொம்ப இறக்க குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள் கடக ராசிநாதன் பார்த்தோன்னா சந்திர பகவான் பஞ்சபூதத்திலேயே நீராக வரக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம்னு பார்த்தோன்னா நீல நிறம் இந்த நீல நிறம் ஆடை நீங்கள் அடிக்கடி அணிந்து வந்தீர்கள்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சப்போஸ் வந்து வீட்டில் வந்து இந்த பெயிண்ட் அடிக்கலாமா அப்படி நிறையா பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும் தாராளமாக நீங்கள் கடகராசி அல்லது கடக லக்னக்காரர்களாக இருந்தீங்கன்னா வீட்டில் தாராளமாக நீல நிற பெயிண்ட் அப்படிங்கிறது அடிக்கலாம் அடிக்கடி நீங்கள் அந்த நீல நிறத்தை பார்க்குறதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லலாம் அடுத்து இந்த கடக ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு என்னன்னு பார்ப்போம் உங்களுடைய குறியீடுன்னு பார்த்தோன்னா நண்டு இந்த நண்டு பொம்மையாகவோ இல்லை அல்லது நண்டோட ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டது இந்த மாதிரி எல்லாம் வீட்டில் நீங்கள் பார்க்குற இடத்துல அடிக்கடி மாட்டி வைங்க ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ண பண்ண உங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அதே போல் நீங்கள் அசைவ சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நண்டு சாப்பிட்றத இனிமேல் முற்றிலும் தவிர்த்து கொள்ளவும் ஏன்னா உங்களுடைய குறியீடு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கிறதே நண்டு தான் அதை வந்து நீங்கள் சாப்பிட்றதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தள்ளி போகும் ஸோ கண்டிப்பாக வந்து நண்டு வந்து சாப்பிட வேண்டாம் கடகராசி அல்லது கடக லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி அடுத்து பார்த்தோன்னா இந்த நீல நிற பூ ஸோ நீலநிற பூக்களை தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம் சங்குப்பூ என்று சொல்லக்கூடிய பூ வந்து பூ தாராளமாக அந்த பூக்களை நீங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக பெரிய நற்பலன் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு அச்சை லக்ன பத்ததி முறையில் ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம் கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஜாதகம் பார்த்து கொள்ளலாம் நன்றி வணக்கம்